வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வெடிகாலையில் மணி 2:30. நேற்று நைட்டு தான் 2:30, இப்போ தான் அங்கேருந்து 1 மணிக்கு வந்து சாப்பிட்டு 2 மணி உக்காந்த மணி 2:30 ஆகிடுச்சு. இப்போது கோயம்பேடு போயிட்டு அங்கே இப்போ குளிச்சுட்டு கோயம்பேடு போயிட்டு அங்கே வந்து பெங்களூர் பஸ் கிருஷ்ணகிரியில் ப்ரோக்ராம், அதை கிளம்பிட்டேன். ஆக்சிடெண்ட் ஆனது நேற்று ஆக்சிடெண்ட் ஆனது கொஞ்சம் பரவாயில்ல, கை மட்டும்தான் இந்த இடத்துல தேய்ச்சின்னு அப்படியே பல்ஜி ஆகிடுச்சு, வலிக்குது. மற்றபடி கால் முட்டி லைட்டாக வலிக்குது. பட் கிருஷ்ணகிரி ப்ரோக்ராம் வரேன்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் ஈவினிங் ஒரு பப்ளிக் ப்ரோக்ராம் இருக்குது. அதை இப்போ குளிச்சுட்டு ஒரு 3 மணிக்கு கிளம்புனா 3:30 மணிக்கு கோயம்பேடு போயிடுவேன். கோயம்பேடுலேருந்து பஸ்ஸு பெங்களூர் பஸ்ஸு பிடிச்சி கிருஷ்ணகிரி போகணும். குளிச்சுட்டு கிளம்பிடுறேன். ஓகே, மணி கரெக்டாக 3 ஆகுது. இப்போ கிளம்பிட்டா கோயம்பேடுக்கு ஒரு 3:20 3:30க்கு போயிடுவேன். அங்கேருந்து பெங்களூர் பஸ்ஸை பிடிச்சி கிருஷ்ணகிரி போகணும். இப்போது கண்ணெல்லாம் எரியுது, தூங்கவும் இல்லை. மணி காலையில் 3:05 ஆயிடுச்சு. காலையில் 3 மணி, ரோட்டில் ஒரு ஆளை கூட காணும். இந்த ஏரியா எப்பவும் பிஸியாக இருக்கும். எங்கள் தெருக்கு மெயின் தெரு தான். எல்லாம் மூடி காலைல 3 மணிக்கு தான் எல்லாம் தூங்குற டைம். சரி போகலாம். ஓகே, கோயம்பேடு வந்துட்டேன். நம்ம சிம்பு மதனங்கிறவனு பார்க்கணும். மணி கரெக்டாக 3:30. ஏன்னா கிருஷ்ணகிரி போகிறதுக்கு 4 மணி நேரம் கிட்ட ஆகும். அங்கே 10 மணிக்கு வந்து மார்னிங் வந்து ஒரு மேரேஜில் ஒரு ஃபங்க்ஷன், அதான் வந்திருக்கேன். சிம்பு மதன் எங்கே இருக்காரு தெரியல. அவர் நான் தான் இப்போ கிருஷ்ணகிரி போகணும். கோயம்பேடுலேருந்து பஸ் போதா மாதாவரத்துலேருந்து பஸ் போதா தெரில. வெயிட் பண்ணுறேன் அவருக்கோசரம். ஓகே, வண்டி பார்க்கிங் போட்டாச்சு. என் வண்டி இங்கே நிற்க வச்சிட்டேன். 5474 மறந்துடும் அது வேறு. D7. இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கும். செகண்ட் அடித்தளம். ஏங்க கோயம்பேடு இவ்வளோ வண்டி இருக்குங்களே, எல்லாம் கிளாம்பாக்கம் போச்சுன்றாங்க. வழி இது வண்டி ஃபுல்லாக, வண்டி பார்க்கிங்கே இல்லை, ஃபுல்லாக இருக்குது எல்லாமே. நான் காலையில் 3, 3:30க்கெல்லாம் நல்லா ஒரு ரெஸ்ட் எடுக்கிற டைம். எப்படி தூங்குறாங்க பாருங்கள் மக்கள், உள்ளே பாருங்க. அடேங்கப்பா, அப்படியே தூங்குறாங்க கொத்து கொத்தா. இவ்வளோ பேர் தூங்குறாங்க பாருங்கள். நம்ம சிம்பு மதன் உள்ளே வந்துட்டாரா சொன்னார். ஃபோன் பண்ணி பார்க்கலாம். 4 மணிக்கு பஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். 5, 6, 7, 8, 9க்கெல்லாம் போயிடலாம் பேங்க் கிருஷ்ணகிரி கிட்ட. இங்கே இருக்கார் பிளாட்ஃபார்ம் மட்டும் வர சொன்னார். எங்கே போயிருக்கார் தெரியலையே.
இங்கே தான் வர சொல்லியிருந்தார் ஆவின் பார்லர். ஆவின் பார்லர் வர சொல்லலாம். இங்கே நின்றுட்டு கரெக்டாக வருவார். ஃபோன் வச்சா வந்துடுவார்னு நினைக்கிறேன். மதன் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயார் அண்ணா
ஆ right, okay okay okay. கரெக்டாக டைம் வந்தாச்சு, 3:30 மணிக்கெல்லாம்.
சூப்பர்ண்ணா, வேற லெவல் அண்ணா.
பஸ்ஸு விசாரிச்சியா? பஸ்ஸு விசாரிச்சியா?
அதான் நான் விசாரித்தேன். இப்போ இங்கேருந்து 6 மணிக்கு தான் கிளம்புவோம் அப்படின்ட்டாங்க.
ஆ ப்ரைவேட் பஸ்ஸு ட்ரை பண்ணலாமா?
ப்ரைவேட் வேணால் நம்ம இது பண்ணிக்கலாம். ஆ ட்ரை பண்ணிடலாம்.
போகலாமா? ஸோ கவர்மெண்ட் பஸ்ஸு இல்லைன்ட்டாங்க. காலைல 6 மணிக்கு தானா? இப்போ மப்சல் பஸ்ஸுக்கோசரம் அந்த மப்சல் பஸ் ஸ்டாண்ட் இங்கேருந்து கிட்ட தான், 2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தலைவர 1.5 கிலோமீட்டர். அந்த ஆட்டோவில் போயின்னு இருக்கோம். ஆட்டோ ஃபேர் எவ்வளோன்னு சொல்கிறேன். சரி, இங்கே ஒரு பெங்களூர் பஸ் இருக்குது. இது போமான்னு பார்த்தா போகணுன்னு சொன்னாங்க. சரி, இதில் போயிடலாம். நம்ம இந்த பஸ்ஸில் தான் கிளம்புறோம். எவ்வளோ டிக்கெட்னு பார்க்கலாம். 4 மணி பஸ்ஸு எடுத்தாச்சு. இங்கேருந்து கிருஷ்ணகிரி பெங்களூர் பஸ்ஸு பர்கூர்னு சார் நிற்க வைக்கிறேன் சொன்னார். Thank you sir.
நான் நிற்க வைக்கிறேன் கண்டிப்பாக.
Okay, thank you thank you. Bargur தான் இறங்கணும். இப்போது கிளம்பியாச்சு பஸ்ஸு. சீட்டு நல்லா இருக்குது. ஆக்சுவலாக 700 ரூவா டிக்கெட்டு, டிஸ்கவுண்ட் போக 650 ரூபா. மிஷின் ஓடி வந்தோம். இப்போ 6 மணிக்கு நம்ம பஸ்ஸு பிடிச்சிருந்தா என்ன இருக்கும்?
ஷோ முடிஞ்சிருக்கும்.
அதான் 1 ஹவர் முன்ன பண்ண ஆகும்.
முதல்ல நம்ம பிரதர் சிஸ்டர் வணக்கம் சொல்லுங்க.
1 ஹவர் முன்ன பண்ண ஆகும்.
Okay okay.
வணக்கம் வணக்கம் மக்களே, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
நம்ம அண்ணன் பாருங்க, இன்னைக்கு யாரோ ஒருத்தர் வந்து அண்ணனை இடிச்சு அவ்வளோ பிரச்சனை ஆக்சிடென்ட் இதில் போயிட்டு கடவுள் தான் காப்பாற்றிருக்காரு அண்ணனை.
இல்லை அவரே இல்லை அவரே லெஃப்டோ
ஆ
ஸோ இன்னைக்கு எனக்காக வந்திருக்காரு அண்ணன், அது பெருமைக்குரிய விஷயம். அதான் காசு பணம்லாம் நெக்ஸ்ட்டுங்க, அன்பு மட்டும்தான் இன்றைக்கி பெஸ்ட்டு. ஸோ சொன்னால் அந்த சொன்ன டைமுக்கு கரெக்டாக வந்துட்டார் பாருங்க. அதுதாங்க யார் நீங்கள் யார் அண்ணன்.
டிஆர்
கண்டிப்பாக உங்கள் அன்பும் ஆசீர்வாதம் தான் அண்ணனை காப்பாற்றிருக்கு. இதே மாதிரி நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள்.
thank you. இப்போ கரெக்டாக மணி 4. எத்தனை மணி அங்கே போகிறோமோ அந்த ப்ரோக்ராம் கண்டிப்பாக விளாக் எடுத்து போடுறேன். ஆக்சுவலாக பர்கூரில் நம்ம போக வேண்டியது.
ஆமாம், பர்கூர் 2 ஷோ இன்னைக்கு. காலையில் மேரேஜ் ஃபங்க்ஷனில், ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஷோ.
ஆ பப்ளிக் ஷோ 2 show இருக்கு.
ரெண்டும் பண்ணுறது யாருன்னா நம்ம Vijay TV famous
வந்துட்டீங்களா?
ரெண்டு பேரும் Madurai
master Tony Rock master.
ஆ sir,
Vijay TV famous.
ஆமாம்,
Okay, அங்கே தான் போயிட்டு இருக்கோம்.
ஆ ரைட்.
அப்படியே வாங்க போகலாம்.
சூப்பர் சிங்கர்ஸ்லாம் வராங்க, கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள்.
ஓ ஆ சூப்பர் சிங்கர்ஸ் எல்லாம் வராங்க. அந்த ஒரு இன்னிசை கச்சேரியில் எங்களுடைய மிமிக்ரி அண்ட் டான்சஸ் எல்லாம் இருக்குது இல்லையா?
வேறு லெவலில் இருக்கும் இன்னைக்கு.
ஓகே, போகலாமா?
ப்ரோக்ராம் இருக்கா சார்?
ஓகே, பஸ் இப்போ வந்து காஞ்சிபுரம் கிட்டே போயின்னு இருக்கு. மணி இப்போ கரெக்டாக ஒரு 5 மணி இருக்குமா? 4:55. பஸ்ஸு ஃபாஸ்ட்டாக தான் போகுது. ஆனால் நம்ம இடத்துல போய் சேர்றது 10 ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம். இன்னும் இருட்டாக தான் இருக்குது பாருங்கள் வெளியெல்லாம். பஸ்ஸு சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஃபுல் ஏசி, சார்ஜர்லாம் இருக்குது, நல்லா இருக்குது.
நியோகோ பஸ், நியோகோ பஸ் ஆஃபர் வேறு இருக்கு.
ஆஃபராக இருக்குது.
பஸ் நேம்
அது நம்ம ஒரு பஸ்ஸு கிடச்சி லக்கு தான் இல்லை? அவ்வளோதான், பஸ்ஸு கிடச்சி செம்ம லக்கு.
ஏதோ ஹோட்டல் ஏதோ வந்துருக்கு, எந்த ஊர் தெரில, கீழே இறங்கி பார்க்கலாம். ஒரு ஹோட்டல் நிறுத்தி வச்சுருக்காங்க.
மாதனூர்ல ஒரு ஹோட்டல்ல இருக்கோம் நாங்க.
நம்ம ஐயா தான் இன்றைக்கி டக்குன்னு பஸ்ஸை நிறுத்தி இந்த பஸ்ஸை போவோம், தைரியமாக ஏறுங்க. பர்கூரில் நீங்கள் திருமண மண்டபம் வந்தோன்னு சொல்லுங்கள், இறக்கணும்னு சொல்லியிருக்காரு ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
அப்படியே பஸ்ஸு காமிங்க. நன்றி.
பஸ்ஸெல்லாம் காமிச்சிட நீங்கள் சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
எப்படி இப்படி இப்படி அப்படியே நேராக பஸ்ஸு.
உங்கள் பேர் நான் சொல்லுங்கள்.
அண்ணன் சிறப்பா வாகனம்
மகேந்திரா மகேந்திரா
மகேந்திரன்.
ஓட்டினாரு.
மகேந்திரா.
சூப்பர் அண்ணன்.
நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக ட்ரைவ் பண்ணீங்க, செம்மையாக ட்ரைவ் பண்ணீங்க.
அப்படியே அப்படியே கரெக்டாக பஸ் கூட.
அழகா தேர் மாதிரி அப்படியே எங்களை கொண்டு போனாரு. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ணன் ஃபுல்லா சப்போர்ட்டு.
கரெக்டான டைமில் இவர் கண்டி மிஸ் பண்ணியிருந்தோம், அவ்வளோதான். கரெக்டாக மாலண்டே நிற்க வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks.
Okay, thank you.
வந்த பஸ் இதுதான். இது வந்து கிட்டத்தட்ட 40 நிமிஷம் நிற்குமா? ஏன்னா இந்த இடத்துல வந்து சார்ஜர் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த சார்ஜர் 40 நிமிஷம் இதில் போட்டிருப்பாங்க. இந்த போடுறாங்க பாருங்க.
இவர் தான் எங்கள் ஓனர் முதலாளி.
ஓகே ஓகே ஓகே.
முதலாளி.
எங்களுக்கு அவர் தான் இப்போ கடவுள். அவர் போட்டார் தான் பர்கூர் போவோம், இல்லைன்னா போவாது.
சார்ஜர் போட்டுறாங்க. ஒரு 40 நிமிஷம் சார்ஜ் ஆகும் போல இருக்கு. புரியா?
ஆமாங்கண்ணே, 2-3 நாளா ஒரே டயர்டா இருக்கு.
ஏன்னா ஒரு சுக்காஃபி சொல்லிவிடு. ஓகே,
சில சுக்காப்பி சாப்பிட்டா கொஞ்சம் சாஃப்டா இருக்கும்.
சுக்காஃபி இருக்காம்மா? இருக்கா? இந்த பார்டர் வச்சுருக்காங்க. ஓ, சுக்காஃபி பவுடரை வச்சுருக்காங்க. ரைட்,
இதெல்லாம் ஊர்ல சாப்பிட்டா அது தனி டேஸ்ட்.
ஓகே, வாங்க சுக்காஃபி சாப்பிட்லாம். இந்த சுக்காஃபி 30 ரூபா. நல்லா இருக்கு. என்ன கிளாஸை பிடிக்க முடியல, மெலிசா இருக்காது, அப்படியே சுடுது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே வளையுது கிளாஸ். பஸ்ஸு கிளம்பிடுச்சு. இப்போது பர்கூருக்கு கிளம்பி போயின்னு இருக்கு. இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் பர்கூர் போகிறதுக்கு. பார்க்கலாம். இங்கே இருக்கிற மார்க்கெட் பிளேஸ் இதை பார்த்தா நம்ம வீடு தான் ஞாபகம் வரும். நம்ம வீட்டாண்ட இன்னைக்கு ஒன்றுமே வாங்கி கொடுக்காம வந்துட்டேனே, என்ன பண்ணுவாங்கன்ட்டு. இப்படி உட்காந்து பாருங்க ஆளுங்க ஊரில். வித்தியாசமான இடங்கள், வித்தியாசமான மனிதர்கள், பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் பாருங்கள். நம்ம இடத்தையே பார்த்து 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 பார்த்து. இது எந்த இடம்? மாதனூர் சொல்லிட்டு ஒரு இடம் இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் நினச்சேன்.
எனக்கு பயமாயிருச்சு. பாவம், நீங்க போயிட்டு ப்ரோக்ராம் பண்ண இல்லையா?
ஓகே. ஆ ஆமாம் ஆமாம், ஆமாம், பர்கூர் கிட்ட வந்துட்டோம்.
அது ஒரு
இப்போ காஞ்சனா மால்னு ஒன்று இருக்குது. நம்ம பஸ்ஸில் போயணும். இங்கேருந்து 4 நிமிஷம் காட்டுது, பார்க்கலாம்.
ஏன்னா ஒரு
ஆ ஓகே, காஞ்சனா மால் கரெக்டாக வந்தாச்சு இங்கே.
இன்னைக்கு தான் படிச்சு பார்த்தேன்.
Thanks தலைவா.
வாங்க வாங்க வாங்க.
பார்க்கலாம். அப்படியே பாருங்கள், கரெக்டாக காஞ்சனா மால் பஸ் இங்கே போகுது. நல்ல மனிதர், நல்லா பேசி கரெக்டாக வாசலே இறக்கி விட்டார். இங்கே தான் இன்றைக்கி ப்ரோக்ராம். எங்கேயோ இருக்கார், கடவுள் இருக்கார்.
கடவுள் உங்க கூட தானே இருக்காரு.
அதெல்லாம் ஒன்று இல்லை, கடவுள் இருக்கார். நேற்று கீழே இல்லை கீழே ஊந்து வாரி அடிபட்டு கடவுள் நம்மளை காப்பாற்றி இன்னைக்கு பர்கூரில் இருக்கிற உலகத்தோட காஞ்சனா மால் பஸ்ஸு அடிச்சுன்னு முடிச்சு ஓடி வந்தா டிரைவர் கரெக்டாக நம்ம வாசலில் இறக்கி விட்டுருக்காரு.
கடவுள் உங்க கூட தான் இருக்காரு. கடவுள் உங்க கூட தான் இருக்காரு, உங்க வீட்டுல தான் இருக்காரு.
அதெல்லாம் ஒன்று
அதான் உண்மை. என் கூட கூட கிடையாது.
சூப்பர்.
எனக்கு தெரியும், உங்களால தான் நானே இந்த ஷோ அட்டன் பண்ண முடிஞ்சுது.
ம் நல்லா. ஆமாம், ஒரு கட்டத்தில் விட்டலான்னு கூட பார்த்தோம்ல.
எல்லாம் ரொம்ப கஷ்டம்ண்ணே. அண்ணா இல்லைண்ணா, நம்ம மாஸ்டர் தங்கமானவர்.
சரி போய் தான் பார்க்கலாமே. ஆ
ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது கை கொடுத்தவர். கடைசி வரைக்கும் மறக்கூடாது இல்லைண்ணே.
ஓகே ஓகே, உண்மை உண்மை.
நான் தான் வரேன், என் கூட நீங்க வந்தீங்களா, அதான் பெருமைக்குரிய விஷயம்.
ஸோ வந்துச்சு, உள்ளே போய் பார்க்கலாம்.
Thanks அண்ணா.
ஓகேவா? ஸோ கரெக்டாக வந்துட்டோம் நம்ம. இதான் மால்.